வணக்கம் நண்பர்களே. ஆடான ஆடெல்லாம் ஆடி ஓடி முடியாமல் இருக்க ஒரு சொத்தி ஆடு வந்து துள்ளிச்சுதான், இங்க விடுங்கோ நான் இருக்கா பார்க்குறேன்னு சொல்லி. இது ஒரு பழமொழி என்று சொல்றவ எங்களுடைய அம்மா காலத்தில், அம்மா அப்பிறவ காலத்தில் சொல்லுவேன், மாடான ஆடெல்லாம் முடியாமல் இருக்க சொத்தி ஆடு வந்து துணிச்சுதான் என்று சொல்லி ஒரு பழமொழி ஒன்று சொல்லிக்கல. அதனுடைய தாற்பயம் உங்களுக்கு விளங்கும் ஓரளவுக்கு. அதே போல இன்னொரு பழமொழி ஒன்று அம்மா சொல்லுவா, விரால் இல்லா குளத்துல குறவை மீன் துள்ளி விளையாடிச்சுதான். விரால் மீன் வந்து வெளியில நின்று அடிச்சு ரெண்டு தண்டா குறவை மீன் ஓட ஓடி போய் சைட்டு பக்கத்தில் உள்ள சு சேறுகளுக்குள்ளேயும் உள்ள துவாரங்களுக்குள்ளேயும் முழிச்சிருந்துடும். விரால் மீன் சில வேளையில எல்லாம் முடிஞ்சு வேட்டையாடி சாப்பிட்டு முடிஞ்சு எங்கேயாவது போய் அமைதியாக சேத்துக்குள்ள போய் படுத்து கிடக்கான் இந்த குறவை மீன் வெளியில வந்து துள்ளி அடிச்சு நிற்பாராம், எங்க விடு பார்ப்போம் இருக்காண்டு. ஏனென்றால் அந்த குறவை மீனை பார்க்க கிட்டத்தட்ட விரால் மீனுடைய ஒரு குட்டி பருவம் போல இருக்கும். ஒரு பெரிய ஆக்களா இருக்க மாட்டேன், வளர்ச்சி இல்லை, விடா விரால் அளவுக்கு வளர்ச்சி இல்லை குறவைனுக்கு. அவையினுடைய உருவமே ஒரு அளவுதான், ஒரு ஒரு சாணுக்குள்ளதான் அவையின் வளர்ச்சி இருக்கும். ஆனால் உருவத்தை பார்க்கல ஒரு சிறிய வயது விரால் மீன் போல் இருக்கும் என்றபடியால் இப்படி சொல்றவ. அந்த விரால் மீன் நண்டு நினைக்கட்டுக்கு விரால் என்ற குட்டி என்று மற்ற மீன்கள் பயப்படட்டுக்கும் என்று சொல்லி ஒரு துள்ளி அடிக்கிற மாதிரி தான் அந்த குறவை மீனுடைய செயல்பாடுகள் இருக்கும் என்று சொல்றவ. அதே போலதான் இன்றைக்கு இல்லை ஆக்கள் இல்லாத இடத்துல சில பேர் துள்ளி விளையாடுற மாதிரி. இன்றைக்கு பார்த்தால் சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், திருமாவளவன் வந்திருந்தவர், வடக்கு பகுதிக்கு வந்திருந்தவர். அவருடைய நல்வரவை ஏற்றுக்கொண்டு அவர் ஏதோ ஒன்று சொல்லியிருக்கிறார், ஏதோ ஒன்று செய்து முடிச்சதெல்லாம் என்று சொல்லியிருக்கிறார். அதை நம்பிக்கொண்டு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தன்னுடைய பரிவாரங்களோட தமிழ்நாட்டை நோக்கி போயிருக்கணும். இது பற்றிய ஒரு செய்தி உண்டு. இதுதான் அந்த விராலில்லா குளத்துல குறவை மீன் துள்ளி விளையாடினது என்றதுக்கு கிட்டத்தட்ட இந்த செய்தி பொருந்தும் என்று நினைக்க நினைக்கிறேன். அது பற்றின ஒரு செய்தியை விவரமாக நான் இன்றைக்கு தாரக்கு இருக்கிறேன். ஒன்று. இரண்டாவதாக ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய தலதா அத்துக்குரல அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதுவும் இந்த பழமொழிகள் தான் பெறும். இந்த குறவை மீன் அல்லது ஆடான ஆடு முடிஞ்சது கதைகள் தான் பெறும். அவரும் சொல்லியிருக்கிறார் என்னென்றால், இந்த அனர்த்தமான நேரங்களில், இடரான நேரங்களில் உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை தேவையாக இருந்தால் அது ரணில்விக்ரமசிங்க அவர்கள் இலவசமாக உங்களுக்கு வழங்குறதுக்கு இருக்கிறார் என்று சொல்லி, அது ஒரு சிரிப்பு செய்தி தான், ஒரு ஒரு நகைச்சுவை அல்லது ஒரு சி சிரிப்பு விளையாட்டு செய்திகள் மாதிரி ஒன்றுதான் அவர் சொல்லியிருக்கிறார். இந்த செய்தியையும் ஒரு விவரமாக தரலாம் என்று நினைக்கிறேன். பதினெட்டாம் தேதி டிசம்பர் மாதம் வியாழக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள்.
முதலாவது செய்தியாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய அணி ஒன்று இப்போ சமீபத்தில் இரண்டு மூன்று நாட்களுக்கு முதல் தமிழ்நாட்டை நோக்கி போயிருக்கணும். ஏன் போனவை என்று கேட்டால், ஏதாவது அவை ஊர்லாப் மாதிரி, ஊர்லாப் என்று சொன்னால் இந்த டொச்சில் சொல்லிக்க மன்னிக்கணும், நான் அந்த சொற்பிரியோகத்தை பாவிச்சபடியால் அது வந்து ஒரு கொலிடேக்கு போகிறது என்ற மாதிரி தான் அந்த ஊர்லாப் என்று சொல்றது. ஊர்லாப் என்று சொன்னால் ஒரு இன்னொரு இடத்துக்கு ஒரு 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 சுற்று பிரயாணம் மாதிரி ஒன்றுக்கு போகிறதுக்கு ஊர்லாப் என்று சொல்றது. அது மாதிரி போய் தமிழ்நாட்டுக்கு போய் வர்றதுக்கு போயிருக்கலாமே தவிர தமிழ் மக்களுக்கு எந்த விதமான ஒரு ஒரு நன்மையும் ஒரு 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 புள்ளி ஒரு ஒரு குண்டூசியினுடைய மு முனையளவு புள்ளி அளவு நன்மை கூடி பயக்க பயக்க போவதில்லை. ஆனால் சொல்லிக் கொள்கிறோம் என்ன மாதிரி என்று சொன்னால், நாங்கள் ஏதோ ஒன்றை கொண்டு வர போகிறோம் என்று சொல்லி. இப்போ சமீபத்தில் திருமாவளவன் என்று சொல்லி ஒருவர் வந்து போயிருந்தவர் வந்து முள்ளிவாய்க்காலில் போய், அதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் முள்ளிவாய்க்கால் அந்த முற்றத்திலே ஒரு நினைவு தூவி ஒன்று ஒரு தற்காலிகமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அதில் ஒரு உத்தியோகபூர்வமாகவோ அல்லது ஒரு உரிமையோட அந்த இடத்திலே ஒரு தூவி அமைக்கப்படாவிட்டாலும் ஒரு பரிச்சாத்தமாக அல்லது ஒரு தற்காலிகமாக ஒரு தூவி ஒன்றை அமைச்சிருக்கணும். அதில் தான் போய் ஒரு வணக்கம் செலுத்தி விளக்கு ஏற்றி மாலை போட்டு அப்படி இப்படி வாரது எங்களுடைய மரபிலே அப்படி நடந்து கொண்டிருக்கிறது. இதை சிங்கள இராணுவம் கூட அகற்றுறதுக்கு அவ்வளவு விரும்புறதில்லை. ஐயோ அவங்களுடைய ஒரு மன உணர்வு ரீதியான விடயம், அதெல்லாம் நாங்களே தலையிடுவான்னு சொல்லி போட்டு அவர்கள் வேற ரீதியாக அதுக்குள்ள தலையிடுவார்கள். அதுக்குள்ள வந்து வேலி போடுவினும், அதை தாங்கள் தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர மாதிரி இருப்பினும் அப்படியெல்லாம் செய்வினும். சில விடயங்கள்ல சிங்கள இராணுவமும் சரி சிங்கள ஆட்சியாளர்கள் கூட பெரிய அநியாயம் பண்றதில்லை. அப்படி ஒரு ஒரு மதிக்கக்கூடிய இடத்துல தான் இந்த திருமாவளவன் என்ற பதர் வந்து தன்னுடைய அவர் சப்பாத்து காலோட வந்து அந்த மாலை போட்டுட்டு போறார். நான் அது அதுக்கு ஒரு செய்தி என்று போட்டிருந்தேன். நான் சப்பாத்து கூட போடுறது குறைவு தமிழ்நாட்டில். இந்த படித்த இளைஞர்கள் போடினோம். இந்த ஒரு இரண்டாயிரம் ஆண்டுக்கு பிறந்த பிறகு பிறந்த பிள்ளைகள் எல்லாம் ஓரளவுக்கு நாகரிகமாக முன்னேறி இருக்குன்னு சப்பாத்தெல்லாம் போடுறது உண்டு. ஆனால் ஒரு கிளைமேட்டுக்கு எங்கட வடகு பகுதியிலையும் சரி இலங்கையிலையும் சரி எல்லாரும் கூடுதலாக செருப்பு அணிகிறது தான் ஒரு மரபாகவும் அதுதான் ஒரு முறையாகவும் இருந்து வந்து கொண்டிருக்குது. ஒரு உத்தியோகத்துக்கு போறார்கள், இப்ப பேங்குகளில் வேலை செய்கிறப்ப வேற ஒரு ஆசிரியர் கூட செருப்பு தான் அணிஞ்சு கொண்டு போயினும். கூடுதலான ஆசிரியர்கள் ஒரு இளம் வயசு வாலிப பருவத்தில் உள்ளவர்கள், பெண்கள் எல்லாம் செருப்பு தான் அணிகிறவ. ஒரு இளம் வயதில் உள்ளவர்கள் சப்பாத்து போடுற முறை ஒரு முறைக்கு வந்துட்டினும். நீதிமன்றங்களில் வழக்காடுற சட்டத்தரணிகள், மற்றும்படி ஆசிரியர் இளைஞ இளம் ஆசிரியர்கள், மற்ற பேங்கு போன்ற இடங்களில் வேலை செய்கிறவையெல்லாம் சப்பாத்து அணியணும் வேலை, அது எல்லாம் சரி. இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் செருப்போடு அணிகிறவை தான். அப்படி இருந்து கொண்டும் இந்த நாட்டுக்கு வந்து இந்த திருமாவளவன் என்றவர், அதுவும் ஒரு முள்ளிவாய்க்கால் போன்ற ஒரு மு முக்கியமான ஒரு தமிழர்களுடைய ஒரு இதயம் போல ஒரு இடம், ஒரு அப்படியான ஒரு ஒரு வரலாற்று முக்கியத்துவமான இடத்துல போய் சப்பாத்து அணிஞ்சு கொண்டு அந்த மாலையை போடுறார். அதுக்கு நானும் கண்டனத்தை தெரிவித்து ஒரு வீடியோ போட்டு வந்தேன். அந்த அந்த திருமாவளவனுடைய கதையை நம்பி அவர் சொல்லியிருக்கிறார், இந்தியாவில் உள்ள அரசாங்கத்தோட பேசி, மத்திய அரசாங்கத்தோட பேசி இந்த தமிழ் மக்களுக்கான மாகாண சபைக்குள்ள கிடைக்கக்கூடிய அதிகாரங்களை பெற்றுத்தர்றதுக்காக தங்கள் முயற்சிப்போம் அல்லது முடியும், தங்களால் முடியும் என்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார் என்று நினைக்கிறேன். அதை நம்பிக்கொண்டு இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் இன்னும் ஒருத்தர் இபிஆர் அல்லவோ இபிஆர் இல்ல கட்சியில உள்ளவர், அவர் தான் இந்த ஐங்கரநேசன் என்று அவர் தம் தமிழ் தேசிய பசுமை இயக்கம் ஏதோ ஒன்று சொல்லி கொண்டு வச்சுக்கொண்டு ஒரு எல்லாம் அரசியல் தான். அரசியல் செய்கிறதுக்காக இப்படி தமிழ் தேசியம் பசுமை அப்படியெல்லாம் வரும். தங்களுடைய பழைய இதுகளை சொல்ல மாட்டேன், இபிஆர் அல்லவு இபிடிபி புல்லட் அதுகளை சொல்லி கொண்டு வராங்க, ஆக்கள் கிட்ட வர மாட்டாங்கன்னு தெரியும். அப்ப எப்படி ஏமாற்றுறதுக்கு ஏதோ ஒன்றை கொண்டு வரணுன்றதுக்காக அவரும் அப்படி இயக்கத்தை வச்சுக்கிறார். அவரையும் அழைச்சு கொண்டு இந்தியாவுக்கு போய் ஒரு படம் பிடிச்சி போட்டிருக்கணும். அந்த படத்தை நான் நினைக்கிறேன் பாருங்கோ, இந்த படத்தை இன்றைக்கு நான் இதில் இணைச்சிருக்கிறேன். இதுக்கு பிறகு ஒரு நூறு வருடங்கள் போனாலும் அல்லது ஐம்பது வருடங்கள் அல்லது பத்து வருடங்கள் அல்லது ஐந்து வருடங்கள் அல்லது ஒரு மூன்று வருடங்கள் கணக்கு பண்ணி பாருங்க, இந்த படத்தாலே ஏதாவது நன்மை நடந்திருந்தால் நான் ஒரு குற்றவாளியும் ஒரு புரிதல் இல்லாத ஒரு ஆளாக எடுத்துக்கொள்ளலாம். ஒன்றுமே நடக்காது. அவர்களை போய் கூட்டி கொண்டு வந்து ஆக்களை சேர்த்து அதுல படம் பிடிச்சி போட்டிருக்கணும், ஏதோ செய்து தர போறோம்னு சொல்லி. இதுல தான் ஆடான ஆடுகள் எல்லாம் இல்லை ஆடி முடிஞ்சு சொத்தி ஆடு போய் தான் ஏதோ புடுங்கி அடிக்கிறேன் என்று சொல்லி நின்றதாம் என்ற பழமொழி எனக்கு இதுல வந்தது, முன்னுக்கு வந்தது. அவரில் ஒரு நல்ல மதிப்பு இருக்கு எனக்கு. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தில் நன் மதிப்பு இருக்குது. நான் ஏற்க நடுவே சொல்லிக் கொள்றேன், எங்களுடைய தகப்பனார்கள் எங்களுடைய மூதாதையர்கள் எல்லாருமே அவர் வழிவந்த அந்த கட்சி தமிழ் காங்கிரஸ் கட்சியில தான் என்னுடைய குடும்பமும் என்னுடைய தகப்பனார் மாமனார் என்னுடைய உறவினர்கள் எல்லாம் வழிவந்த அந்த கட்சியில தான் இன்றைக்கு நான் வந்து தமிழரசு கட்சியில உள்ள எல்லாரையும் பிடிக்காட்டியும் எம்பியா இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுடைய நடவடிக்கையும் அவருடைய கருத்துக்கள் அவருடைய போக்குகள் அவருடைய கொள்கை ரீதியான நிலைப்பாடுகள் எல்லாம் எனக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கிறது. அதே போல கஜேந்திரகுமார்லேயும் எனக்கு நல்ல மதிப்பும் அவருடைய நடவடிக்கைகளை நான் வழிமொழிஞ்சு சில செய்திகளையும் போட்டிருக்கிறேன். அப்படி இருந்து இருந்தாலும் இதுல ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக ஒரு குழந்தை பிள்ளைத்தனமாக அவருக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு வயதுண்டா பரவாயில்லை, அவருக்கும் பிளஸ் ஐம்பதா போயிட்டுது. ஐயோ எல்லாம் யோசிச்சு ஒரு அளவு ஒரு அரசியல் பாரம்பரியத்திலிருந்து வந்தவர். இந்தியாவால எங்களுக்கு இதுவரையில என்ன நடந்திருக்கிறது என்ன நன்மை நடந்திருக்கிறது என்று ஒற்று விடயத்தை எடுத்து சொன்னால் கூடி பரவாயில்லை. அதோட வந்து இந்த திராவிடர் குரூப்புல போய் சேர்ந்தால் துளைஞ்சுது. அவைகளால தான் எங்களுக்கு இவ்வளவு அழிவும் வந்தது. எங்களுடைய இனம் அழிஞ்சதுக்கு முக்கு முற்று முழுதான இந்த காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கட்டுமரம் கருணாநிதி தான் எங்களுக்கு முழு முழு காரணமாக இருக்கிறது. எனக்கு நெஞ்சுக்குள்ள கணக்க நோவல் எல்லாம் வேதனைகள் இருந்து கொண்டிருக்குது. முள்ளிவாய்க்கால் நேரத்துல பார்வதி அம்மா போன போது திருப்பி அனுப்பப்பட்ட நிகழ்வு, இதில் எல்லாம் சம்பந்தப்பட்டவர்கள் அந்த டைமண்ட் வைரமுத்து, மற்றது வைகோ கோபாலசாமி, மற்றது இந்த திருமாவளவன், இவர்கள் எல்லாம் இதுல சம்பந்தப்பட்டவர்கள். இவர்கள் எல்லாம் ஒரு மனுஷத்தன்மை இல்லாதவர்கள். இவர்கள் வந்து ஒரு அங்க சொல்லுவனும் இவர்கள் ஒரு கலப்பினத்தில் உள்ளவர்கள், தெலுங்கிலிருந்து வந்தவர்கள் என்றுதான் அந்த அரசியல்ல இருக்கிறவர்கள் முற்று முழுதாக உள்ளவர்கள் எல்லாம் தெலுங்கிலிருந்து வந்தவர்கள். அவர்கள்லாம் எங்களை இவ்வளவு இம்சப்படுத்தி அங்கே ஒரு ஆட்சியை கையில வச்சுக்கொண்டு இவ்வளவு மோசத்தை பண்றது முழுக்களும் இந்த தெலுங்கு திராவிடர்கள். அவர்கள் என்னவா இருந்துட்டு போட்டு எங்களுக்கும் அவர்களுக்கும் அரசியல் ரீதியாகவோ கலாச்சார ரீதியாகவோ விழுமியங்கள் ரீதியாகவோ அல்லது ஏதாவது ஒரு ஒற்றுமையும் இல்லை, உருவ ஒற்றுமை தவிர, உருவத்துல கொஞ்சம் ஒற்றுமை நிறம் அப்படி இருக்கே தவிர மற்றும்படி எந்த ஒற்றுமையும் அவர்களுக்கும் எங்களுக்கும் அரசியல் ரீதியாகவோ பண்பாட்டு ரீதியாகவோ எதுவுமே கிடையாது. மொழி ரீதியாகவும் அவர்கள் உங்களோட மொழியை கதைப்பார், இல்லது அவர்கள் கதைக்கிற மொழியை நாங்கள் கதைக்கிறோம் என்றபடியா அந்த தமிழ்நாட்டில் உள்ளவர்களை சொல்லக்கூடியா இருக்கு. மற்றும்படி ஒன்றுமே இல்லை. அவர்களை நம்பி அவர்களை நம்பி இந்த அரசியல் தலைவர் இவர் போகாம இருந்தா கூட இவருக்கு கொஞ்சம் பொறுமதியா இருந்திருக்கும். இவர்களுக்கு இவர்கள் அழைப்பு அழைச்சும் யாருக்கு திருமாவளவன் போன்றவர் அல்லது ஸ்டாலின் போன்றவர்கள் போன்றவர்கள் அழைப்பு கொடுத்திருந்தா கூட நாங்கள் எங்களுடைய விடயத்தை பார்த்துக் கொள்றோம், உங்களால் இயன்ற விடயங்களை உங்களுடைய மத்திய அரசுக்கு சொல்லி உங்களால் இயலக்கூடிய விடயங்களை செய்து எங்களுக்கு தாருங்கோண்டு கேட்டு அவர்கள் ஏதாவது செய்திருந்தால் அதுக்கு பிறகு நன்றியை சொல்லி போட்டு இருக்கிறத தவிர இங்கே இருந்து போய் அங்க போய் க இருகரன் கூப்பி அவர்களோட நின்று படம் பிடிச்சு போடுறதெல்லாம் ஒரு விதமான நன்மையும் கிடைக்காது. இவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்காகவும் ஒரு விடுமுறை கால மகிழ்ச்சியோட போகுமே தவிர வேறு ஒன்றும் நடக்காது. இவர்களெல்லாம் என்னத்துக்கு இப்படி சிந்திக்கிறார்கள் என்றதை நினைக்க பெற்றும் கவலையாயும் ஒரு எரிச்சலாயும் எரிச்சலாகவும் இருக்கிறதுன்றதை தவிர வேற இதுக்கு மறுமொழி சொல்றாங்க என்னட்டு ஒன்றுமே இல்லை. சரி நண்பர்களே, அடுத்த செய்தியாக ரணில்விக்ரமசிங்க. இவர் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு பழம்பெரும் அரசியல்வாதி என்று சொல்றது என்னட்டா, நீண்ட காலம் வயசு கூடினாள், எண்பது வயதுக்கு கிட்டவா போயிட்டு அந்த அளவில் ஒழிய வேற மற்றும்படி நடைமுறை சாத்தியப்படுத்தக்கூடியதாக எந்த ஒரு பெறுபவர்களோ அல்லது எந்த ஒரு நன்மையோ இந்த மக்களுக்கோ இந்த நாட்டுக்கோ அவரால் கிடைச்சதும் இல்லை, இனி நடக்க போறதும் இல்லை. ஆனாலும் அவர் அவர் சொல்லியிருக்கிறார், அவருடைய ஆஹ் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய தலதா அத்துக்குரல்ல என்று சொல்லி ஒருத்தர், அத்துக்குரல்ல அவர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறார் என்னென்றால், அனர்த்த முகாமைத்துவம் மற்றும் இடர்காலங்களில் அவசர கால நிலைப்பாடுகள் பார் நேரம் அரசாங்கத்துக்கு உதவுறதுக்கு இலவசமாக தயாராக இருக்கிறாராம் ரணில்விக்ரமசிங்க. அப்ப மற்றவர் எல்லாம் என்ன மாதிரி அவர் செத்து போனார் என்றால் சொல்லக்கூடாது இப்படியே சொல்றான், இறந்து போய்விட்டார், அவர் காலமாகிவிட்டார் என்றால் இந்த இலங்கை அப்படியே நிலத்தோட நிலமாக அப்படியே அமர்த்தி தண்ணிக்கு தாட்டு போடுறது, இந்த நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் செத்து துளைஞ்சு போயிட்டு வேணுமோ இல்லை கேட்கிறேன், இவர் இல்லை என்றால் எவ்வளவு ஒரு பெரும்பான்மையோட அந்த அரசாங்கம் வந்திருக்குது, எத்தனை பேர் படிச்சாக்கள் இருக்கணும், எவ்வளவு எவ்வளவு பட்டதாரிகள், எவ்வளவு எவ்வளவு கல்விமான்கள் எல்லாரும் இருக்கணும். அவர்களுக்கு முடியாத இவருக்கு என்ன தெரியும்? எல்லாரும் சொல்றேன் என்னன்னு சொன்னால் ஒரு அளவு வயது போய்க்க எல்லாருக்கும் மரள வேந்து போறோம்னு சொல்லி அப்படியான வயது உள்ளவர்கள்லாம். இவர் ரணில்விக்ரமசிங்கா விட்டு பெரிய அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடியவர் என்று சொன்னால் அவர் ஒரு பெரிய ஒரு அறிவாளி, ஒரு அட்வொகேட்டா இருக்கிறார், அரசியல் தலைவர், ஒரு பாரம்பரியத்துல வந்தவர். அவருக்கு சரி. அப்படி இருந்தால் அவர் தன்னுடைய அரசியல் காலத்திலே ஒரு முறையாவது மக்களுடைய ஒரு நன்மதிப்பை பெற்று ஒரு பிரதிநிதியாக இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியாக அல்லது பிரதமராக தெரிவு செய்யப்பட்டிருப்பார். அவர் அவர் எம்பியாகவே தெரிவு செய்யப்படுற வேலு வேலு மிக மிக குறைவு. இப்ப கடைசியாக கூட அவர் அந்த விகிதாசார பிரதிநிதித்துவத்தில தான் வந்து ஒரு எம்பியாக இருந்தவர். அடுத்த இந்த அறக்கலிய போராட்டம் வரவில்லை என்று சொன்னால் இவர் ஜனாதிபதியாக வந்திருக்க முடியாது. ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்படியான காலங்களில் எல்லாம் அவர் ஜனாதிபதி அந்த பிரதமராக வந்ததெல்லாம் ஒரு தற்செயல் விபத்து நிகழ்வுல தான் வந்திருக்குது. இந்த மக்கள் ஏமாந்து போறது, இவர்கிட்ட என்ன இருக்குன்னு சொல்ல நினைக்கிறத இதை வச்சிருக்கிறார் ஆக்கமெண்ட், என்னவோ வச்சிருக்கிறார் இவர், இவர்கிட்ட பெருசா வச்சிருக்கிறார் என்று சும்மா சொல்ற ஆக்கள். அதே போலதான் இந்த சுமந்திரனை சொல்லுவேன், அவர் ஜனாதிபதி சட்டத்தரணி, அவருக்கு ஈக்குவலாக இங்கே ஒருதரும் இல்லை, அறிவு ஜீவி, புத்தி ஜீவி. இப்படி என்றால் இந்த கட்சியை எப்படி நாசமாக்குவார்? ஒருதரோடையும் ஒற்றுமை இல்லை, ஒரு தரம் வாக்களிக்கிறது இல்லை. இவர் ஒரு நல்ல அறிவாளி, ஒரு சமூகத்துக்கு அறிவாளிகள் சமூகத்துக்கு நல்லம் தானே செய்யணும், மக்களுக்கு நல்ல, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நல்ல செய்தா தானே பக்கத்து வீட்டுக்காரன் என்னோட அந்யோன்யமா இருப்பான். பக்கத்து வீட்டுக்காரன் கோவம், ஊர் முழுக்களும் கோவம், ஆக்கள் ரோட்டில் போனா அடிக்க வராங்க, காவல்காரனோட தான் போகணும். அப்ப நீ என்ன அறிவாளி? இவர் என்னண்டு பெரிய புத்திஜீவி என்றது? இவர் தந்திரசாலி, தான் வாழ்றதுக்கான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு ஆளா இருக்கிறார். G G Ponnambalam Queen's Counsel Q C, Selvanayagam Q C Queen's Counsel, அதே போல ஒரு தரமுள்ளவர் தான் இந்த சுமந்திரன் ஐயா அவர்கள் என்று சொல்லி அவரே ஒரு இடத்துல ஒரு விளக்கம் சொல்றார். ஜனாதிபதி சட்டத்திரணி என்று ஒன்று இல்லை நினைச்சு கொண்டிருக்கணும், ஜனாதிபதியினுடைய வழக்கை பேசுகிறவராக்க வேண்டும். அப்படி இல்லை, நான் வந்து இந்த நாட்டில் உள்ள ஜனாதிபதியால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு சில சட்டத்தரணிகள் தான் இருக்கிறார்கள், கனவேர் இல்லை. கணக்கு பேர் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி இப்போ வந்துட்டினோம். ஆனால் நான் இல்லாமல் அப்ளை பண்ணவங்களுக்கு என்னை கூப்பிட்டு தான் எனக்கு அந்த ஜனாதிபதி சட்டத்தரணி பதவியை தந்தவர்கள். அந்த சட்டத்தரணி பதவியை கிட்டத்தட்ட பார்க்கிறதா இருந்தால் ஜிஜி பொன்னம்பலத்தினுடைய தகுதி என்னிடம் இருக்கிறது என்று தானா சொல்றார். ஜிஜி பொன்னம்பலம் எங்க, இவர் எங்க? அவரோடு எத்தனையோ பெரிய வரலாற்று கதைகள் எல்லாம் இருக்கு அவருக்கு. அவர் ஒரு கட்சி தலைவராக இருந்திருக்கிறார், அவருடைய கட்சியில எம்பியா இருந்திருக்கிறார், அவர் மந்திரியா இருந்திருக்கிறார், பெரிய ஒரு அரசியல் ஆளா இருந்திருக்கிறார். அப்படி அப்படியெல்லாம் அவர் இருந்திருக்கிறார். கியூசியாக இருந்தப்போ செல்வநாயகம் ஐயா அப்படி இருந்திருக்கிறார். அவர்களுடைய தரத்துக்கு இவர் வருமா? அவர்கள் ஒரு நாலு பேரை தங்களுடைய கையுக்கு வச்சிருந்து தங்களுடைய சொல்லு செல்லக்கூடிய இந்த அரசாங்கத்தை, இலங்கை அரசாங்கத்தை ஆட்டி இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் ஏதோ ஒரு காலத்தில் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலங்களில் அரசாங்கத்தை தங்களோட கையுக்குள்ள கொண்டு வந்து வச்சிருக்கிற மாதிரியான நடவடிக்கை எல்லாம் யார் செல்வநாயகத்தார் செய்திருக்கிறார், மற்றது ஜிஜி பொன்னம்பலம் செய்திருக்கிறார். அரசியல் ரீதியாக ஒன்றையும் பெருசாக இல்லை என்றாலும் அவர்களுடைய சொல்லு செல்லக்கூடியதாக இருந்திருக்குது. இவருக்கு இவருக்கு என்ன நடந்திருக்கு? இவருக்கு எதிரிகள்லாம் இவரை ஏதாவது ஒன்றை தங்களுக்கு இவரை நல்லது என்று சொல்லுவேணும். இன்றைக்கும் சில பேர் சொல்லுவேணும், சுமந்திரனை பற்றி ஏதாவது விமர்சனம் செய்தால் அவருடைய அறிவு என்ன, அவருடைய ஆற்று ஆளுமை என்ன, என்ன ஆளுமை? ஒரு நாலு பேர் ஒண்டா வச்சிருக்க முடியாட்டி பேருந்து என்ன ஆளுமை? அந்த அந்த ஆளுமையை கொண்டு போய் அங்கே குடப்பில் இடப்பில் போடு, குடப்பில் போடு. நல்ல ஆளுமையா இருந்தா பக்கத்து வீட்டுக்காரனோட நீ நல்ல அந்யோன்யமா இருக்கணும். நல்ல ஆளுமையா இருந்தா அந்த கிராமத்து மக்கள் உன்னை வரவேற்கணும். உன்னை அறிந்தால் இந்த இந்த ஊரெல்லாம் ஊரெல்லாம் உனக்கு மாலை போடணும். நீ நீ செத்து போனால் இந்த ஊர் அள வேணும்னு சொல்லி எம்ஜிஆர்ட்ட பாட்டு ஒன்று இருக்கு. இது அப்படி இல்லை, முழுக்க திட்டி திரியுது சனம். அப்படியானவர்கள் என்ன ஆளுமையா வருவேணும் இப்படி சொல்றோம். அதே போலதான் இந்த ரணில் விக்ரமசிங்க ஆண்டவர் அவரை சொல்லி இருக்கணும் என்ன மாதிரி அனர்த்த காலங்களிலும் இந்த முகாமைத்துவம் மற்றும் இடர்காலங்களிலும் அரசாங்கத்துக்கு ஆலோசனை வழங்குறதுக்கு அவர் இன்றைக்கும் தயாராக இருக்கிறார். நீங்கள் விரும்பினால் உடனடியாக சொல்லலாம் என்று சொல்லியிருக்கேன். இப்படித்தான் கொஞ்சம் பேர் வரையினம். என்னென்றால் இந்த இல்லாத இடத்துல இந்த இந்த இதைத்தான் நான் சொல்லுவேன். குறவை மீனும் விரால் மீனுடைய பழமொழியை தாண்டி உதய் கம்மன் பிள்ளை. அடுத்தது நாமல்ராஜபக்‌ஷ. நாமல்ராஜபக்‌ஷ சொல்றார், இந்த இடர் முகாமைத்துவத்தை உங்களால் முடியவில்லை என்றால் ஆலோசனை வழங்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் சும்மா ஆலோசனை தெரியாமலுக்கு இருக்கிறாங்களோ, அவங்களும் ஏதோ ஒன்று செய்து கொண்டு தான் இருக்கிறாங்களோ. அந்த மனுஷன் அந்த ஜனாதிபதி இரவு பகலா தெருவில் நிற்குது, வீட்டுல போறதே குறைவு. ஒரு மக்கள் வரைக்கும் கையை கட்டி கொண்டு நிற்குது, ஆக்கள் சொல்றதை கேட்கறது கை கட்டி கொண்டு நிற்குது. நீங்களா நிற்பீங்களாடா? யாராவது நின்று இருக்கிறீங்களா? உங்களுக்கு பின்னால் ஐயாயிரம் பேர் நிற்கணும், அங்கே இடத்துல நின்று தான் கதைக்கணும். அந்த மக்களோட மக்களை யார் ஜனாதிபதி யார் இப்போ குடிமகன் தெரியாமலுக்கு அந்த ஆள் நின்று கதைச்சு நிற்குது. அப்போ அப்படியானவருக்கு சொல்லி நாமல்ராஜபக்‌ஷ, விமல் வீரவங்ச, சஜித் பிரேமதாச அவர் உண்டு. அவர் ஒரு பால்வடி புள்ள மாதிரி இப்பவும் எல்லாம் ஜோக்கரவ, எல்லாம் சிரிப்பு சிரிப்புக்கு நடிகர்கள் மாதிரி. அடுத்தது ரணில் விக்ரமசிங்கே. இவர்கள் எல்லாம் வந்து இப்ப சொல்லினும் உங்களுக்கு ஆலோசனை தேவை என்றால் நாங்கள் சொல்றோம் தயாரா இருக்கிறோம், உங்களால் முடியவில்லை என்றா சொல்லுங்க, நாங்கள் ஆட்சியை நடத்த தயாரா இருக்கிறோம் என்று சொல்லினோம். இதை யாருக்கு போய் சொல்றதுன்னு தெரியல. இந்த நகைச்சுவைகள் இது இந்த ஜனாதிபதியாக அனுரகுமாரதிசநாயக்க இருக்கும் வரைக்கும் இந்த நகைச்சுவை தொடரும். ஏனென்றால் மற்றவங்க வந்தால் எல்லாரும் க கம்மன் இருக்கணும், எல்லாரும் பேச அவங்க வேற மாதிரி அட அடக்கி ஆள்றாக்களா வருவாங்க. ஏனென்றால் செய்கிற முழுக்க கடும் வேற வேற மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கல அடக்கி ஆள்ற வேலையை செய்வாங்க. இவர் அப்படி இல்லை, மக்களோட மக்களா நிற்கிறார், சனத்தோட சனமா நிற்கிறார். நம்ம இடர்கள் நடக்கிற இடத்துல பார்த்தால் திரும்பி பார்த்தால் ஜனாதிபதி நிற்கிறார். இப்படி இருக்கைகள இப்ப வந்து இவையெல்லாம் நகைச்சுவை நடிகர்களாக பின்னுக்கு நின்று வடிவேலு போல, விவேக் போல, அந்த கலைவாணர் என்று சொல்லி ஒரு ஆள் இருந்தவர் அந்த காலத்துல, நாகேஷ் போல இப்படி நின்று கொண்டு பின்னுக்கு நின்று ஒருத்தர் கதைச்சு கொண்டு இருக்கைகள என்னத்தை சொல்றது? இந்த ஆனான ஆடெல்லாம் இயலாமல் போக சொத்தியாடை வந்து திமிர திமிர எடுத்து கொண்டு நின்றுதான் என்ற ஒரு பழமொழி. அடுத்தது விராலில்லா குளத்துக்கு குறவை வந்து விராலில்லா குளத்துல குறவை வந்து துள்ளி விளையாடிச்சுதான் என்ற பழமொழியைத்தான் சொல்லலாம். சரி நண்பர்களே, இன்றைக்கு இந்த நகைச்சுவை செய்தியோடு இன்றைய செய்தியை முடித்துக்கொண்டு இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள், நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள்.
உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும், எல்லாரும் கருத்தை பதிகிறீர்களே எனக்கு தெரியவில்லை. தயவு செய்து உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய நீங்கள் மனதில் எண்றது எதுவாக இருந்தாலும் அதில் கீழுக்கு ஒரு இரண்டு வரியில அந்த கருத்தை பதிவு பதிவு செய்து விட்டால் எனக்கு தெரியும், ஓகே இந்த செய்தியை போல அடுத்த காலங்களிலும் நான் செய்தியை கொண்டு வரலாம் என்று சொல்லி. இல்லை என்றால் ஒரு மௌனமாக இருக்க என்னத்துக்கு இவர்கள் மௌனம் காக்கிறார்கள், ஏற்றுக்கொண்டு மௌனம் காக்கிறார்களோ இல்லை நிராகரித்து மௌனம் காக்கிறார்களோ தெரியாதன்ற ஒரு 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 தளம்பல் நிலை எனக்கு வருமென்றபடியாக தான் நான் அதை கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மறக்காமலுக்கு. இன்னொரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.